படித்ததில் பிடித்தது. பெண் பார்க்கும் பொழுது அவளின் அழகை மட்டும் பார்க்காதீர்கள், அவளின் குணத்தையும் குடும்பத்தையும் பாருங்கள். அதேபோல் மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது சொத்தையும் சம்பளத்தையும் மட்டும் பார்க்காதீர்கள், நல்ல ஒழுக்கத்தையும் பாருங்கள். பின்பு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆயிரம் காலத்து பயிர் என்பது கவனம். தனக்கு பிடித்த ஒரு ஆணிடம் உண்மையாக இருப்பதில் ஜெயித்து காட்டும் பெண்தான் அதே உண்மையை அந்த ஆணிடம் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று போய்விடுகிறாள். ஆறு வயதில் தாய் தந்தை இல்லை என்றால் ஒரு பிள்ளையின் தவிப்பு எப்படியோ அப்படியே அறுபது வயதில் பிள்ளைகள் இல்லை என்றால் பெற்றோரின் தவிப்பு அதைவிட மிக கொடுமையாக இருக்கும் என்பதை உணருங்கள். அதைவிட மோசமான பாவம் இல்லை. இன்று உன்னிடத்தில் இருப்பதெல்லாம் உன்னுடையது என்று நினைத்தால் உன்னை விட சிறந்த முட்டாள் எவரும் இருக்க முடியாது. அவை நேற்று வேறு ஒருவருடையதாக இருந்திருக்கும், நாளை இன்னொருவன் கைக்கு மாறிவிடும். இவ்வுலகிற்கு ஒன்றுமே இல்லாத இரு கைகளை மூடி வந்தாயே, அதுதான் நிஜம். மற்றவையெல்லாம் மாயை. உங்களுடைய தவறுகளையும் குறைகளையும் உங்களிடமே சொல்பவர்களை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய குறைகளை உங்களிடமே சொல்வது உங்களுடைய தரத்தை குறைப்பதற்காக அல்ல, பிறரிடம் உங்கள் தரம் குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக. எல்லா விஷயங்களிலும் எல்லோரிடமும் விடாப்பிடியாகவே இருந்து விடாதீர்கள். சிலரிடம் கொஞ்சம் விட்டு பிடியுங்கள், சிலரிடம் கொஞ்சம் விட்டு கொடுங்கள். வாழ்க்கை அழகாகும். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தியுங்கள், செயல்படும் போது உறுதியோடு செயல்படுங்கள், விட்டு கொடுக்கும் போது மனநிறைவோடு விட்டு கொடுங்கள். நன்றி.